ஹாய், வணக்கம் and welcome to my channel Sujas Fashion Threads. இன்றைக்கி தீபாவளி பேட்டர்ன் ப்ளவுஸ் சீரீஸில் இன்றைக்கி பார்க்க போகிற ப்ளவுஸ் இதுதான். நெட்டு யூஸ் பண்ணி எப்படி ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா as usual it's a close neck, ஒரு போட் நெக்குக்கான பேட்டர்ன் தான். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் நெக் பண்ண போகிறது போட் நெக். ஸோ மேலே ஷோல்டர் லைன்லேருந்து ஒரு 2 to 2.5 inches mark பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம பாக்ஸ் போட்டு அதில் வந்து நம்ம போட் நெக் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம போட் நெக் ட்ரா பண்ண பிறகு then again அதுக்குடைய செகண்ட் நெக் இருக்க போகுது. அண்ட் செகண்ட் நெக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது நீங்கள் நார்மலாக நீங்கள் டீப் நெக்கு டீப் வந்து எவ்வளோ வைப்பீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் நெக் டீப் வச்சுக்கலாம். லைக் 8 inches 9 inches, so எவ்வளோ வேணுமோ அதை வந்து வச்சுட்டு ஸோ அதையும் நம்ம பாக்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணிவிட்டு ஷேப் வந்து ட்ரா பண்ண போகிறோம். இப்போ போட் நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹாஃப் the வே நம்ம நெட்டும் அண்ட் மீதி இருக்கிற அந்த ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் கொடுத்து நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போ மார்க் பண்ணிக்கிற நெக்கு டீப்லேருந்து ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே லைனில் மேலே ஷோல்டருக்காக ஒரு ஹாஃப் அன் இன்ச் விட்டுருங்க. ஸோ ஹாஃப் அன் இன்ச் விட்டுட்டு அங்கேருந்து இன்ச் டேப்பை வந்து கீழே 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அது வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த 9 இன்ச்சஸை நீங்கள் 3ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து க்ரியேட் ஆகுது. லைக் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கேலப் பேட்டர்ன் மாதிரி க்ரியேட் ஆகுது. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன்னா 3ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன். ஸோ டிவைட் பண்ணிவிட்டு அந்த டிஸ்டன்ஸை இந்த மாதிரி ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த லைனில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு ஃப்ளார் ஷேப் மாதிரி வந்து கர்வ் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸோ இந்த லைனை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் அந்த லைனை பேஸாக வச்சு நான் வரைஞ்சிருக்க மாதிரி இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃப்ளார் ஷேப்பில் வந்து அதை கர்வ் கொடுத்துக்கலாம். ஸோ ஆஸ் நம்ம பேட்டர்னில் இருக்க மாதிரியே இப்போது அந்த சென்டரில் இருக்கிற அந்த டிஸ்டன்ஸை வந்து ஹாஃபாக டிவைட் பண்ணிக்கோங்க. ஹாஃபாக டிவைட் பண்ண இடத்துலேருந்து ஒரு 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரில் வந்து கீ ஹோல் மாதிரி ஒரு வந்து பேட்டர்ன் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ அதுக்காக தான். ஸோ அந்த கீ ஹோல்க்காக போட் நெக்குக்கும் அந்த டீப் நெக்குக்கும் சென்டர், அந்த சென்டரில் வந்து ஒரு 1 இன்ச் வந்து டிஸ்டன்ஸை வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு கீ ஹோல் ஷேப் வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெடி ஷோல்டர் ஸ்டாப்பில் ஒரு பாதி அளவுக்கு நெட்டும் அண்ட் மீதி பாதி அளவுக்கு மெயின் ஃபேப்ரிக்கும் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேலே வந்து ஷோல்டர் ஸ்டாப்பில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம கீ ஹோலோடைய ஷேப்பும் வந்து ட்ரா பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த ஃப்ளார் ஷேப்புடைய கர்வ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாக்டாக நம்ம என்ன வந்து ஷேப் கொடுத்துருக்கோமோ ஸோ அதே ஷேப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் இது கட் பண்ணி எடுத்த பிறகு ஸோ இதுக்கான சீம் அலவன்ஸ் வந்து நம்ம எல்லாமே லைனிங் பார்ட்டில் கொடுத்துடலாம். லைனிங் பார்ட்டை ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிட்டு ஃபோல்ட் பண்ண சைட்லேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது எதுக்காகனா நம்ம பேக்கில் வந்து ஓப்பன் கொடுக்க போகிறோம். ஸோ பேக் ஓப்பனுக்காக ஃபோல்டிங் சைட்லேருந்து ஹாஃப் இன்ச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டர்ன் பேப்பரை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சு எக்ஸாக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸப்ட் அந்த ஃப்ளார் ஷேப்புக்காக நம்ம கொடுத்துருக்க அந்த கர்வுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு குவார்ட்டர் இன்ச் அல்லது ஹாஃப் அன் இன்ச் வந்து சீம் அலவன்ஸுக்காக கொடுத்துக்கோங்க. மற்றபடி நம்ம exact arm hole and side fitting எல்லாமே எக்ஸாக்ட் கட்டிங் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒன்ஸ் கொடுத்துட்ட பிறகு நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு அப்ராக்சிமேட்டாக வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ லைனிங் ஃபேப்ரிக்கில் எக்ஸாக்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ப்ரிட்டி சைடில் லைனிங் பார்ட்டை வச்சு நம்ம எங்கே ஸ்டிச்சிங் லைன் கொடுத்துருக்கோமோ அந்த இடத்துல கரெக்டாக இதே ஷேப்புக்கு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம ஸ்டிச்சிங் முடித்த பிறகு இப்போ கட் பண்ணிடலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன நாச்சஸ்லாம் கொடுத்துட்டு அதை டேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம பேக் பார்ட்டோடைய இந்த பார்ட் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் even you can use the canvas also. So இந்த கேன்வாஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேட்டர்ன் வந்து ரெடி ஆகிடுச்சு. மெயின் ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி பண்ணுற பேட்டர்ன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து நெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெட் ஃபேப்ரிக்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹூக் அண்ட் லூப்புக்காக விட்டுருக்கிற அந்த அலவன்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம ஹூக் அண்ட் லூப்புக்கான ஸ்ட்ரிப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நம்ம ஹாஃப் அன் இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ அந்த ஹாஃப் அன் இன்ச்சில் ஹூக் அண்ட் லூப் ஸ்ட்ராப் வந்து ரெடி பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹூக் அண்ட் லூப் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை பின் பண்ணிடலாம். ஸோ that நம்ம வந்து நெட்டை வந்து இப்போ அட்டாச் பண்ணணும். நெட் ஃபேப்ரிக்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்னை வந்து ரெடி பண்ணிக்கணும். நம்ம நியூஸ் பேப்பரில் ரெடி பண்ணுறது தான் it's a better choice. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக அதை டேர் பண்ணி எடுத்துட முடியும். நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணோம் நெட்டுக்காக. ஸோ அந்த பேட்டர்னை ஃபுல் ஷீட்டில் போட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க ஆன் the news பேப்பரில். ஸோ that நமக்கு ஈஸியாக வந்து டேர் பண்ண முடியும். பேட்டர்ன் ஷீட்டில் பண்ணும்பொழுது ஸோ நம்ம ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ண பிறகு அந்த பேட்டர்ன் ஷீட்டை வந்து டேர் பண்ண முடியாது. ஸோ that நமக்கு வந்து நெட் ஃபேப்ரிக் வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ that நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போது நியூஸ் பேப்பரில் வந்து இதை வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ கரெக்டாக நம்ம எந்த பேட்டர்ன் கொடுத்துருக்கோமோ ஸோ அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த மெயின் ஃபேப்ரிக்கை அதில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு பின் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் வந்து பின் வச்சு செக்யூர் பண்ணிட்ட பிறகு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஹாஃப் பேட்டர்ன் வந்து இது மேலே நம்ம ப்ளேஸ் பண்ணி கரெக்டாக தான் நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோமான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸ் பேட்டர்னை வந்து நம்ம ஹாஃபாக வந்து சென்டரில் வந்து பேஸ் பண்ணி இப்படி ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக அந்த சென்டர் பார்த்து வச்சுட்டு இப்போ ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட் நெக்குக்கான அந்த நெக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேட்டர்ன் பேப்பரில் நான் வந்து கட்டிங் லைனை வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு குவார்ட்டர் இன்ச்சில் வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம ஸ்டிச்சிங் லைனுக்கு முன்னாடியே ஒரு குவார்ட்டர் இன்ச்சோ இல்லை ஹாஃப் அன் இன்ச்சோ அலவன்ஸ் கொடுத்துட்டு நம்ம பேட்டர்ன் பேப்பர்லேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டர்னை வந்து நம்ம ப்ளவுஸில் ப்ளேஸ் பண்ணி நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ சென்டரில் இருக்கிற இந்த கீவோலையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போ அந்த ப்ளவுஸில் கரெக்டாக அந்த இடத்த ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம போட் நெக்குக்கான மார்க்கிங்கை வந்து பண்ணிக்கலாம். ஸோ போட் நெக்குடைய மார்க்கிங் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ எக்ஸாக்டாக நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம போட் நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு இந்த நெட் ஃபேப்ரிக்கையும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம அட்டாச் பண்ணணும். ஸோ அந்த ஃப்ளார் ஷேப் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கர்வில் வந்து நெட் ஃபேப்ரிக்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் மிஷினில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த போட் நெக்குக்கான நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் இது ரெண்டுத்தையும் நம்ம அட்டாச் பண்ண பிறகு பயாஸ் டிப் எடுத்துக்கோங்க. அதாவது கிராஸ் பீஸ் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட்டு மேலே இருக்கிற போட் நெக்கை வந்து அடித்து திருப்பிட்டு அந்த நெக்கை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம போட் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது கீழே இருக்கிற அந்த கீ ஹோல் மாதிரி இருக்கிற பேட்டர்னை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இதே மாதிரி வந்து ஹாஃபாக வந்து கரெக்டாக ஈக்குவலாக வந்து இதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க இந்த ப்ளவுஸ் பேட்டர்னை. இப்போது ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த பேட்டர்ன் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேட்டர்னை இதுக்கு மேலே எக்ஸாக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய கீ ஹோலுடைய கட்டிங் லைன் எங்கே வருதோ அதே கட்டிங் லைனை நம்ம வந்து நெட்டில் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ ஒன்ஸ் மார்க் பண்ண பிறகு அந்த கீ ஹோல் பேட்டர்னை வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ நெட் ஃபேப்ரிக்கில் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த ஹூக் அண்ட் லூப் ஸ்டிச் பண்ணுற அந்த இடத்துல அந்த நெட்டை வந்து சென்டரில் கட் பண்ணிடலாம். அண்ட் மேலே வந்து போட் நெக் கிட்ட இருக்க அந்த ஜாயிண்ட்டையும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பேக் பார்ட்டில் கம்ப்ளீட்டாக வந்து பேக் ஓப்பன் கொடுக்க போகிறோம். மேலேயும் வந்து லூப் அண்ட் பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணணும், கீழே வந்து ஹூக் அண்ட் லூப் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக இதை சென்டராக கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த கீ ஹோல் நெக்கையும் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிராஸ் பீஸ் வச்சு இதையும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கமும் கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணிவிட்டு அந்த எட்ஜஸையும் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கீ ஹோலும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒன்ஸ் இதை வந்து அலைன் பண்ணி செட் பண்ண பிறகு நம்மளுடைய மெயின் ஃபேப்ரிக்கு ராங் சைடில் இருக்கிற அந்த நெட் ஃபேப்ரிக் இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ராஸாக இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ராஸாக இருக்கிறது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் நெட் ஃபேப்ரிக்கை வந்து நம்ம அப்படியே விட்டுட்டா அது எதுவுமே ஃப்ரே ஆகாது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு மடிப்பு மடித்து அதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு போடும்பொழுது எந்த விதமான உறுத்தலும் இருக்காது. ஸோ இப்போ ஹூக் அண்ட் லூப்பும் மேலே வந்து லூப் அண்ட் பட்டனும் ஸ்டிச் பண்ணிட்டா இந்த NET DESIGNER BLOUSE வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். தீபாவளி ப்ளவுஸ் பேட்டர்ன் ஐடியாஸ்லாம் நிறைய ஐடியாஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் ஐடியா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எதை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதுதான் வந்து அந்த ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் பார்ட். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்லேயும் இதே மாதிரி வந்து நெட்டை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம், சேம் மெத்தட் யூஸ் பண்ணி. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த, நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ப்ளவுஸ் கோர்ஸோடைய ஆன்லைன் நியூ பேட்ச் வந்து டிசம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. பேசிக் டு அட்வான்ஸ், அதோட மட்டும் இல்லாமல் பேட்ச் ஒர்க் அண்ட் பேட்டர்ன் ப்ளவுஸும் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம் இந்த கோர்ஸில்.
இதை பற்றின
டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
டேரக்ட்.
டேரெக்டாக வந்து ஆஃப்லைன் கிளாஸில் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கான கோர்சஸும் இருக்குது. பேசிக் கோர்சஸ்லேருந்து அட்வான்ஸ் கோர்ஸ் வரைக்கும் கிட்ஸ் வேர், குர்தா, பேண்ட் இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் பேட்டர்ன் ப்ளவுஸ் மட்டுமே கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கான கோர்சஸும் அவைலபிளாக இருக்குது. For more details to know about this fashion designing and tailoring course, please contact to this number.